ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வழக்கம் போல் மண்டை காய்ச்சலோட வேலைக்கு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. வழியில் என்னென்ன ஆகுதுன்னு பார்ப்போம். போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து ஒரு கிறுக்கு, எப்போ ஏதாச்சும் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பயணாதிக்கிட்டு பாட்டு பாடிட்டு கிடப்பேன். தனியாக வேறு வேலைக்கு போகிறேன்னா மண்டை காய்ச்சலாக இது, ஏதாச்சும் பாட்டு பாடிக்கிட்டே பெணாத்திக்கிட்டே போகணும். அடிடாவல கற்றாவல கற்றாவல சுத்துது சுத்துது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே நாற்பது ஸ்பீடு, இந்த ஸ்பீடில் போனால் தான் வந்து பெட்ரோலு இந்த வண்டிக்கு ஏற்ற மைலேஜ் கொடுக்குமா. அதனால் இந்த ஸ்பீடை நம்ம எப்போ தாண்டது கிடையாது. அதிகமாக போச்சுன்னா பெட்ரோல் அதிகமாக குடிங்கன்னாங்க, குடிக்கும் குடிக்கும்னாங்க. அதுதான் எப்பவுமே இந்த நாற்பதை தாண்டாமல் பார்த்துக்கிறது. என்னை பற்றி சொல்ல போனால் நான் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்டு, அதிகமாக பேச மாட்டேன், யார்ட்டையும் பேசி கொடுக்க மாட்டேன். வழியில் யாராச்சும் லிஃப்ட்டு கேட்டாங்கன்னா கூட வாங்க நண்பா உக்காருங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். சரி வாங்க உக்காருங்க தலையை மட்டும் ஆட்டுவேன். அவங்களே ஏறிக்கிட்டு போ வருவாங்க. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்மள மாதிரி அவங்களும் வேலைக்கு போகிறவங்க தான். நான் நான் அந்த மாதிரி பைக் இல்லாத டைம்ல எனக்கு நிறைய பேர் லிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பைக் வாங்கினதுக்கப்புறம் நாம நாலு பேருக்கு லிஃப்ட்டு கொடுப்போம், அவ்வளோதான். ஒரு அண்ணன் சொன்னார் எனக்கு, எனக்கு லிஃப்ட் கொடுக்குறப்போ ஒரு அண்ணன் சொன்னார், தம்பி நீ பைக் வாங்கினதுக்கப்புறம் நீ நாலு பேருக்கு இப்படி லிஃப்ட் கொடுப்பா அப்படின்னு. நாலு பேருக்கு உன்ன மாதிரி முடியாத நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னார். அந்த டைம்ல எனக்கு பைக் இல்லாதப்ப அவர் செஞ்ச உதவி அது. அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் கொடுக்காம போயிருக்காங்க. அவங்களுக்கு அர்ஜென்டான வேலை, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வழியில யாராச்சும் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கொடுங்க. ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ் எனக்கு. அதனால இப்போ நான் லேட்டாக தான் போயிட்டு இருக்கேன். இந்த ஸ்பீடில் போனால் ஆஃபீஸ் கண்டிப்பாக பிடிக்க முடியாது. இருந்தாலும் பெட்ரோல் மிச்சப்படுத்தணும். ஆஃபீஸில் பெட்ரோலுக்கு காசும் கொடுக்க மாட்டாங்க. என் ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. அங்கே தெரியுது பாருங்க திருவண்ணாமலை.
இந்த வழியாக தான் டெய்லி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துக்கிட்டு கிடக்கேன். ஆஃபீஸு சொன்னதும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்க நினைக்காதீங்க. மாத சம்பளம் வெறும் பத்தாயிரம் தான். அதில் ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட பெட்ரோலுக்கு போயிடுது, மூணாயிரம் ரூபாய் வண்டி டியூவுக்கு போயிடுது. மீதி இருக்க அஞ்சாயிரத்தை வச்சு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு சம்பள உயர்வு கிடைக்கும்னு தெரியல. கொலவெறி கொலவெறி கொலவெறி. ரெண்டு நாளுக்கு முன்னாடி இரநூறுபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். என் வண்டி கொஞ்சம் நல்லா தான் மைலேஜ் கொடுக்கும். இன்னைக்கு போடலாமா வேணாமான்னு இருக்கேன். சரி போகிறப்போ பார்த்துக்கிடுவோம். வரப்போ எங்கேயாச்சும் நின்றுச்சுன்னா வண்டியை சாய்ச்சி கீழே சாய்ச்சி போட்டு ஓட்டி வந்து பெட்ரோல் போட்டுக்கலான்ற முடிவில் இருக்கேன். நம்மதான் நம்மதான் இனிமே நம்மதான். இந்த வேலை டோல்கேட்டில் பைக்குக்கெல்லாம் வாங்க மாட்டாங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பைக்குக்கும் இது இவங்களும் பைக்குக்கு பிடிங்கிட்டாங்கன்னா நம்ம டெய்லியும் போகிற வரவா என்ன பண்ணுவோம்? பெட்ரோலுக்கே காசு போயிடுது வாங்குற சம்பளத்தில். டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு இளநீ கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வந்தீங்கன்னா இளநீ குடிங்க. முழு மதியினில் பனி இரவினில் தனி பொழுதினில் முகங்காட்டினி. ஆக்சுவலாக இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு.
இந்த பாட்டு வந்தப்போ எனக்கு அவர்கிட்ட அந்த பாட்டோட அருமையே எனக்கு தெரியல. அப்போல்லாம் இது என்ன பாட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரீல்ஸில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது வேற லெவல் பாட்டு அப்படின்னு எனக்கு புரிஞ்சது. அதுலேருந்து அந்த பாட்டை கேட்டு அடிக்கடி நான் வைப் ஆவேன். என்னதான் அர்ஜென்ட்னாலும் நாற்பதை தாண்ட மாட்டேன். ஒரு இருபத்தி நாலு வயசு பையனா எனக்கு என்னோட அனுபவத்துல நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இருக்கு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கும். அதை முறையாக கற்றுக்கிட்டு அதை மட்டுமே பண்ணுங்க. இன்னொருத்தன் சொல்றான், வா தம்பி நான் உனக்கு வேலை வாங்கி தரேன், நான் உன்னை அங்கே சேர்த்து விட்றேன் இங்கே சேர்த்து விட்றேன்னு ஒருத்தன் சொல்லுவான். அது சொந்தக்காரங்களோ இல்லை யாரோ தெரிஞ்சவங்களோ. அதை நம்பி போறீங்கன்னா நல்ல இடமா இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேக்கப்புக்கு, அதாவது இப்போ அந்த வேலை என்னால இன்னொரு வேலை எனக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த வேலை அவங்கள நம்பி நீங்கள் தாராளமாக போகலாம். அப்படி இல்லை எந்த வேலையுமே இல்லை, அவங்க சொல்கிறத மட்டுமே நான் கேட்டு போகிறேன் அப்படிங்கிறது ரிஸ்க்கு தான். ஏன்னா நான் என் வாழ்க்கையில அதை எவ்வளவோ பார்த்துட்டேன். ஒழுங்கா நான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு போயிருந்தேன்னா அங்கே வேலையில தான் இருந்தேன். அந்த வேலையிலே இருந்தேன்னா மாதம் ஒரு நல்ல சம்பளம் இருந்துச்சு. அதை விட்டு சொந்த ஊர்லேயே ஒருத்தன் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அதை கேட்டு நம்பி வந்து இப்போ மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ரொம்ப அலைச்சலாக இருக்குது. கையில் எதுவுமே நிற்க மாட்டேங்குது. சம்பளத்தையே கரெக்ட் டைமில் போட மாட்டேறாங்க, லேட்டாக தான் போடுறாங்க. அதே மா அதே மாதிரி வேலை டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்து மணி நேரம் வேலைங்கிறாங்க. பத்து மணி நேரம் வேலை, மாதம் ஃபுல்லாக போய் பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன். கேவலமாக தான் இருக்குது. ஒரு நாள் மாறும் நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃபு அப்படிங்கிறத மட்டும் நம்பிக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஏனோ வானிலை மாறுது, அது மாதிரி இருக்கு அந்த லாரி. பனி துளி போகுது, காற்றின் வேகம் கூடுது, யாரோ ஏனோ சொல்ல ஆசை தோன்றுது, கண்கள் நீயேதான் கேட்கின்றாய். இதுல இன்னொரு கொடுமையான விஷயம், ஆபீஸ்ல வேலை செய்யறேன்னு தான் பேரு, மதிய சாப்பாடே நம்ம தான் பார்த்துக்கணும். காலைல வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயிருந்தேன், இல்லையாச்சும் ஹோட்டல் எங்கேயாச்சும் சாப்பிடணும். அது கூட பரவாயில்ல, ஆபீஸ்ல ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன் ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டீங்க? இப்போ என் காசை நானே குடிச்சிட்டு இருக்கேன் அந்த பத்தாயிரத்தை வச்சு. என்ன சொல்றதுன்னே தெரியல. பைபாஸ், அவலூர்பேட்டை பைபாஸ், திருவண்ணாமலையில அவலூர்பேட்டை பைபாஸ். இந்த மாதிரி பைபாஸை கிராஸ் பண்றப்ப பார்த்து கிராஸ் பண்ணணும். ஏன்னா எப்போ எவன் வருவானே தெரியாது. நம்ம ஒரு அர்ஜென்ட்ல போயிட்டு இருந்தோம், அவங்க ஒரு அர்ஜென்ட்ல வருவாங்க, அப்புறம் முட்டிக்கிட்டு நிற்க வேண்டியதுதான். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து பைக் ஓட்ட கற்றுக் கொடுத்ததே எங்கள் மாமா தான். நான் பைக்கு நான் ஃபஸ்ட்டு சின்ன வயசில் எனக்கு அவ்வளோவா யாரும் சொல்லிக் கொடுக்கல. எங்கள் மாமா ஒரு ரெண்டு மூணு முறை சொல்லி கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் ஃப்ரெண்டு கிட்ட பைக் வாங்கி ஓட்டினேன். அவன் நல்ல ஃப்ரெண்டு, பைக்கு ஓட்டெல்லாம் கொடுத்தான். அதுக்கப்புறம் நானாக இந்த பைக்கை டியூவில் எடுத்தேன், செகண்ட் ஹேண்டில் எடுத்தேன். இதை வச்சு தான் நானாக அவங்க சொல்லி கொடுத்த ஒரு சில விஷயங்களை மட்டுமே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்ட கற்றுக்கிட்டேன். இப்போ நல்லா ஓட்டுவேன். ஆனாலும் நாற்பதை தாண்ட மாட்டேன். பெட்ரோலை மிச்சம் பண்ணுவேன். இப்போ எப்போவுமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணி போவோம், பொறுமையாக போவோம். நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் ரெண்டு பைக்கில் வந்திருக்காங்க போல், எதிர் எதிர முட்டிக்கிட்டு இருக்காங்க. நாலு பேருமே இறந்துட்டாங்க. நீங்களும் மற்றவங்க வீடியோ போடுறாங்க, அதை பார்த்துட்டு நம்மளும் சாகசம் பண்ணி வீடியோ அந்த வீடியோவில் வர மாதிரி ஓட்டுவோன்னு நினச்சிக்கிட்டு ஓட்டாதீங்க. ஏன்னா உயிர் ரொம்ப முக்கியம். நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, அவங்களுக்காகவாச்சும் நம்ம உயிரோடு இருக்கணும். அதே மாதிரி சொந்த வீடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அது இருந்தால் தான் பா அதை பார்த்துட்டு தான் பொண்ணு கொடுக்குறாங்க. வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, வீடு இருக்கான்னு கேட்குறாங்க. வேலையும் முக்கியம், வீடும் முக்கியம். முக்கியமாக வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் எப்படியாச்சும் சம்பாதிச்சு உங்களுக்குன்னு ஒரு வீட்டை கட்டுங்க. எனக்கும் இப்போதைக்கு வீடு கிடையாது. சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி அதில் வீடு கட்டணும். இப்போ பார்த்துட்டு இருக்க வேலையும் என்னால் விட முடியல. ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம், நல்ல வீடு. அதை கட்டிட்டுனா யாரை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணுறவேன் நான். உலகத்தில் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. நம்ம தான் நம்ம டைமை டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நினைக்காம பொறுமையாக லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டு சம்பாதிக்கிற வழியை பார்க்கணும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்டு. யாராச்சும் வயல் நின்னா அவங்கள கூப்பிட்டுட்டு லிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் நானாக போய் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு மா ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட்டு. ஆனால் அவங்களா கை காமிச்சு நில்லுப்பான்னு சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக நிறுத்துவேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோவுக்கு கீழே எனக்கு ஏதாச்சும் டாஸ்க்கு கொடுங்க, நான் அதை உங்களுக்காண்டி செய்கிறேன். அப்புறம் இந்த பைபாஸ் வந்துச்சு, நாச்சிப்பட்டு பைபாஸு. இப்போ பக்கத்தில் தான் நம்ம வேலை செய்கிறோம். இப்போ இந்த பைபாஸ் வந்துருச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோவை போடுறேன். இங்கே தான் நம்ம வேலை செஞ்சுக்கிறோம். பைபாஸ் வந்துச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.